வணக்கம், இது Tamil Kural இன் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
இது இப்படியே போச்சுன்னா இருபத்தாறில் அதிமுக மண்ணை கவுச்சுன்னா பார்ட்டி கரைந்து போகும். ஆகவே அதிமுக உள்ளே இருக்கக்கூடிய சிக்கல் வந்து பெருஞ்சிக்கல். இன்னைக்கு கட்சியை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு பார்க்குறாரு. இந்த அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, தங்க செங்கோட்டையன் போன்றவர்கள், சி வி சண்முகம் போன்றவர்கள் வந்து கட்சியில் மற்றவங்களையும் சேர்த்துக்கணுன்றாங்க. ஆனால் இவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு. ஒப்புக்கொள்ள மறுக்கிற எடப்பாடியை ஓரங்கட்டக்கூடிய அளவுக்கு இந்த ஆறு பேரும் போகலை. இந்த ஆறு பேரை கட்சியிலேருந்து தூக்கி அடிக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடியும் போகலை. Stalemate continues. ரெண்டு தரப்புமே வந்து they are strongly wedded to their respective positions. செஸ்ஸில் ஒரு ஸ்டேஜ் வரும் இல்லையா, ஸ்டேல்மேட்டுன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு வந்து neither you go forward, you can go forward, nor you can go back. And ஆங்கிலத்தில் இன்னொன்று சொல்லணும், every one became prisoner of their own positions. தாங்கள் எடுத்த நிலைப்பாட்டின் காரணமாக ஒவ்வொருவரும் சிறைப்பட்டிருக்கிறார்கள். இந்த எடப்பாடிக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க ஒன்றுபட்ட அதிமுக வேணுன்றவங்களால எடப்பாடியை சம்மதிக்க வைக்க முடியல. சம்மதிக்க வைக்க முடியல, எடப்பாடி சம்மதிக்க மறுக்கிறான்றதுக்காக எடப்பாடியை தூக்கி வெளியில் போட முடியல. எடப்பாடியால் இந்த ஆறு பேரை சேர்த்துக்கணுன்றவங்கள அவங்களோட யோசனையை அவர் ரெசிஸ்ட் பண்ணுறாரு. ஆனால் அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் அவரால் முடியல. ஸோ this is called உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட் ஸ்டேல்மேட்டில் தான் அங்கே நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு ஒன்றும் நடக்காது, ஏன்னா எலெக்ஷன்ஸ் எங்கேயோ கிடக்குது. இப்போ எதுவும் செய்ய வேணாம் தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ இது இப்படியே ஓடும். ஆனால் அதிமுக வந்து ரீக்ரூப் ஆகலை, ரீகூப் அது வந்து ரீஜெனரேட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வராது. அதிமுக தொன்னை சோர்வடைந்து போயிருக்கிறான். அதிமுகவோட தலைமை பலவீனமாக இருக்கு என்பது உண்மை. ஏன்னா அவரால் வெற்றியை கொடுக்க முடியல எடப்பாடியால். ஸோ பார்ட்டி ஸ்பிளிட்டாகி கிடக்குது, ரெண்டாக பிரிஞ்சு கிடக்குது. அப்படின்னும் போது லாஸ்ட் டைம் மாதிரி ஃபோர் கார்னர் ஃபைட், விஜய் வந்தால் five corner fight. Even if it's four corner fight, it will be a D M K sweep, D M K alliance sweep. Two hundred ப்ளஸ்ஸும் ஸ்டாலின் சொன்னது நடக்கலாம், வாய்ப்பே நான் அதுக்கு மறுக்கலை. ஆனால் அந்த கிரெடிட் ஏடிஎம்கேக்கு போகும், டிஎம்கே கிடையாது. Thanks to A D M K, D M K will score two hundred plus. அங்கே Modi ஃபேக்டர் இருக்கிறதால இங்கே வண்டி ஓடுது, இங்கே ஏடிஎம்கே ஸ்பிளிண்டடாக இருக்கிறதால டிஎம்கே வண்டி ஓடுது. Not because of their strength.
Edappadi அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த இருபத்தி ரெண்டு மாதங்கள் தேர்தலுக்கு இருக்கிறது என்னும் பொழுது அவரை அடுத்த கூட்டணியா இல்லை ஏற்கனவே பிரிந்தவர்களை சேர்க்கலாமா இதுக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா ஜெயலலிதா அவர்கள் கூட ஒரு சின்ன பாஸ்க்கு பிறகு அல்லது அவங்க கொடநாடோ எங்கே போயிருந்தாலும் கூட கட்சி கிரவுண்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும், ஒரு கனெக்டில் ஏதாவது பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. கடைசி கட்டத்தில் அவங்க திருப்பம் தரும் மாநாடுகள் ஏதாவது நடத்தி அப்படியே அது ஒரு ஃபோர்ஸில் போகும். இவங்க இன்டர்னல் கிரைசிஸே அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு ஓட்டினா எலெக்ஷன் என்னவாகுங்கிற கேள்வி இருக்குல்ல இப்போ ஏடிஎம்கே.
ஆமாம், அது அது சிக்கல் தான். அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இது வந்து இப்படியே ஓட முடியாது. At some point there will be a flash.
Flash point will emerge at some stage, there will be a flash point. அது எலெக்ஷனுக்கு ஆறு மாதம் முன்னால், நாலு மாதம் முன்னால் கூட அது நடக்கலாம். நான் சொல்கிறது இப்போதைக்கு ஏடிஎம்கேக்குள்ள the status quo will continue. That is, everyone will stick on to their position. அதை எடப்பாடியை இவங்களால நகர்த்த முடியாது, இவங்கள எடப்பாடியால் கன்வின்ஸ் பண்ண முடியாது. இப்படியே ஓடும். எலெக்ஷன் நெருக்கத்தில் தான் நடக்கும். ஆனால் ஒன்றுங்க, ஏடிஎம்கே பலவீனமாக இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப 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 பலவீனம், ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. ஏன்னா அந்த ஸ்பேஸ் வந்து அப்படியே இருக்காது, அதை யாராவது இட்டு நிரப்புவாங்க. பிஜேபி இங்கே இருக்க பிஜேபிக்கு வந்து சரியான ஸ்ட்ராட்டஜி இல்லை, புத்தி இல்லை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உரிய பிரத்யேகமான நிலைமைகளை எப்படி கையாளுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அது நல்லது அப்படி இப்படி இருக்கிறது. ஆனால் எல்லா காலத்துலேயும் அவன் அப்படி இருக்க மாட்டான். அவங்க சுதாரிச்சாங்கன்னா இந்த ஓட் பேங்க் அங்கே போகும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏடிஎம்கேல தலைவர்கள் எங்கே வேணால் போகலாம். ஏடிஎம்கே ஓட் பேங்க் சத்தியமாக டிஎம்கேக்கு போகாது. நான் சொல்கிறது வந்து நைன்ட்டி பர்சன்ட் போகாது, டென் பர்சன்ட் மே டிதர். அப்போ அது எங்கே போகுதுன்றதான் மெயின். அது ஸ்பிளிண்டர் ஆகி சீமானுக்கு போவோம், விஜய்க்கு போவோம், பிஜேபிக்கு போவோம். அது ஸ்பிளிண்டர் ஆகும்போது it's dangerous. Powerful strong united A D M K is in the interest of not only Tamil Nadu but also in the interest of D M K. ஆனால் இன்றைக்கி இல்லை, அது அது ஸ்பிளிண்டட் ஆகி போகும்போது விஜய் கிட்ட கொஞ்சம் போக போகுது, திமுக கிட்ட கொஞ்சம் போவோம், பிஜேபி கிட்டையும் போவோம், கொஞ்சம் ஏடிஎம்கேலே தேங்கி நிற்கும். So this four five corner split வந்து will be a brutal advantage for D M K. So ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு I think good sense will prevail. அவங்களுக்கு கொஞ்சமாவது நல்ல புத்தி வரணும். இப்படியே போயிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி திமுக விஸ்வரூபம் எடுத்துருச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுக கிட்ட பணபலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது, ஓரளவு நலத்திட்டங்களே அவங்க செஞ்சுருக்காங்க, சும்மா சொல்லக்கூடாது. இந்த தவப்புதல் ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் எல்லாம் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் கொடுத்தது, இலவச பஸ் பயணம், காலை மதிய உணவு, காலை உணவு திட்டம், இதெல்லாம் வந்து it has created a good goodwill for D M K. Both அவங்களோட அச்சீவ்மெண்ட் அண்டு அவங்கக்கிட்ட இருக்க பணபலம் ரெண்டுமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சாலிட் அட்வான்டேஜில் இருக்காங்க.
இது போக மீடியா
மீடியா எக்ஸாக்ட்லி இது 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 எல்லாத்துக்கும் ஈக்குவலாக இன்னொன்று வந்து திமுகவை வந்து கம்ப்ளீட்டாக காப்பாற்றுற வேலையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. ஸோ இது இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து எப்படி வந்து மீறி ஜெயிக்க போகிறீங்க? It's a challenge, brutal challenge தான் ஏடிஎம்கேக்கு. எடப்பாடி புரிஞ்சுக்கணும், மற்றவங்களும் புரிஞ்சுக்கணும்.
கிட்டத்தட்ட ஒரு சமமற்ற போட்டி தான் ஆப்வியஸ்லி.
எக்ஸாக்ட்லி, இது ஒரு சமமற்ற போட்டி. ஏன்னா திமுக இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா அட்வான்டேஜுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் Modi க்கு எப்படி ரெண்டு டேர்மில் இருந்தது, இப்போ தானே மாறி இருக்குது. அந்த அட்வான்டேஜ் மீடியா டோட்டல் கொலாப்ஸ், எதிர்கட்சிகள் splintered, entire systems in their command. அதே நிலமை தான் தமிழ்நாட்டில்.
இப்போ அங்கே டெல்லியில் மாறி இருக்கு, இங்கே கண்டினியூ ஆகுது. But this is not good for democracy. அது புரிஞ்சுக்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்போதே இருபெரும் கட்சிகள் திமுக அதிமுகவும் தயாராயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு சார். ஏன்னா ரெண்டு தரப்புமே அடுத்தடுத்த வேலைகளை தொடங்கி இருக்கிறாங்க. திமுகல அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது மிகப்பெரிய வெற்றி தான். அவங்க ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி ஸ்வீப்புங்கிறத எதிர்பார்த்தாங்களா அப்படிங்கிறதே மேபி ஒன்று ரெண்டு போலான்ன்றது கூட சான்ஸ் கூட இல்லாமல் வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இந்த சூழலில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அப்படிங்கிறதும் அடுத்து வேற சில விஷயங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்பாகவே உதயநிதி உட்பட சேர்த்து ஒரு குழு அமைச்சு மீட்டிங் எல்லாம் நடந்ததை பார்க்குறோம். திமுக டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வேலைகளை தொடங்குவதை நம்ம எப்படி ரீட் பண்ண வேண்டியிருக்கு சார்?
ஆமாம், இது ரொம்ப அன்யூஷுவலாக இருக்குது. கடந்த காலங்களில் இப்படி நடந்தது கிடையாது. எலெக்ஷன்ஸ் are far away, எங்கேயோ கிடக்குது எலெக்ஷன். ஒரு மாதத்துக்கு கடைசி மூணு மாதத்தில் வரக்கூடிய டெவலப்மெண்ட்ஸ் தான் எலெக்ஷன்ஸை டிசைட் பண்ணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா Modi வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் அஞ்சு மாநில தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு கூட வந்து பெரிய அளவில் ஜெயிச்சிருவாருன்னு நம்பினோம். பிப்ரவரியில் ராமர் கோயில் திறந்த பிறகு ஜெயிச்சிரு பெரிய அளவில் தனி மெஜாரிட்டி நம்பினோம். பட் அப்படியே மாற ஆரம்பிச்சது, ஜனவரியிலே மாற ஆரம்பிச்சது. ராமர் கோயில் அப்பயே மாறுச்சு. எலெக்ஷனில் இப்போ அறுபத்தி மூணு சீட்டு போய் தனி மெஜாரிட்டி இல்லாமல் வந்து உக்காந்தாங்க. ஆகவே இந்த கணக்கு அது சாப்கி பார் சார் சோ பார்னு ஆறு மாதம் மேலே பேசின Modi கடைசி கட்டத்தில் அதை பேசுகிறதையே மறுத்தார். ஆகவே இந்த இது ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னாலே இந்த மாதிரி என்னும்போது இருபத்தி ரெண்டு மாதங்கள்ன்றது வந்து ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட இருக்குது. அதுக்குள்ளே எதுக்கு இவ்வளவு அவசரம்னு எனக்கு புரியல. ஏன்னா உங்களுடைய எல்லா திட்டங்களும் வியூகங்களுமே கம்ப்ளீட்லி வந்து கொலாப்ஸ் ஆகும். இது go completely off the mark. அப்பப்போ வரக்கூடிய டெவலப்மெண்ட்ஸுக்கு தான் நீங்கள் பேச முடியும். டூ இயர்ஸ் மேலே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பிளான் பண்ண முடியாதுன்றது தான் என்னுடைய பாயிண்ட். பட் I think அவங்க வேறு எதையோ பிளான் பண்ணுறாங்க. அவங்க வந்து நம்பர்ஸ் எவ்வளோ ஜெயிக்கணும் தோக்குறதுன்றதை தாண்டி வேறு சில ஸ்ட்ராட்டஜிஸை போடுறாங்களோ எனக்கு தோணுது. ஏன்னா அந்த காம்போசிஷன் ஆஃப் the team பார்த்தீங்கன்னா உதயநிதி இருக்கார், நேரு இருக்கார், தங்கம் தென்னரசு இருக்கார், இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இது அவர்கள் வந்து வேறு எதையோ கேம் பிளான் அவங்களுக்கு இருக்குன்னு தான் தோணுது. நான் அதை குறைச்சி மதிப்பிடல. ஆனால் இது வந்து அவங்க ஒரு விதத்தில் வந்து it seems it shows their weakness. இது ஒரு விதத்தில் திமுகவோட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விதமான முன்னெச்சரிக்கைன்னு சொல்கிறத விட பதட்டம். They're showing their weakness, that they're vulnerable. அவங்க அப்படி அப்படி தான் நான் பார்க்குறேன். எங்கேயோ கிடக்குது எலெக்ஷன்.
இல்லை, நம்ம பார்க்கும்போது இழப்பதற்கு அவங்க கிட்ட தானே ஆட்சி இருக்கு அப்படிங்கிற ஒரு இடம் வரும்போது ஸ்டேக்ஸ் ஹை தானே.
எக்ஸாக்ட்லி. பட் ரெண்டு வருஷம் முன்னாலெல்லாம் எவனுமே பண்ண மாட்டாங்க. Just still forty percent of your tenure is there, for thirty five percent thirty percent of tenure is there. இருபத்தி ரெண்டு மாதம் இருக்குது. அதுக்குள்ளே என்ன, இப்போ தான் ஒரு தேர்தல் முடிஞ்சிருக்குது, அதுக்குள்ளே என்ன அவசரம்? இந்த குழு போடு, இந்த குழுவோட மேண்டேட் என்ன, என்ன நீங்கள் செய்ய போகிறீங்க? இன்னொன்று, ஏற்கனவே குழு குழு குழுன்னு போட்டிங்களா, அந்த குழுலாம் என்ன சாதிச்சுது? சமூக நீதி குழுன்னு ஒன்று சுப வீரபாண்டியன் தலைமையில் போட்டிங்க.
அந்த குழுவோட வேலை என்ன? எத்தனை கொடுமைகள் வந்து தலித்துகளுக்கு எதிராக, எத்தனை ஆலயங்களில் நுழைய முடியாமல் இருக்குது. வேங்கைவயல் இன்சிடெண்ட்டு, நாங்குநேரி இன்சிடெண்ட்டு, இப்போ சிபிஎம் ஆஃபீஸை காதல் திருமணத்தை நடத்தி வச்சாங்கன்னு அடித்து உடைச்ச இன்சிடெண்ட்டு, இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. இந்த சமூக நீதி குழு வாய் திறந்ததா? அப்போ அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்பொழுது வந்து இந்த குழுக்கள் அமைப்பது என்பது வந்து that's maybe a sort of a ஹேபிட்டாக போயிடுச்சு. இந்த அரசுக்கு வந்து ஒரு ஒரு ஹேபிட்டாகவே மாறி போயிடுச்சு. அது அதோட பலன் என்ன அப்படின்றது வந்து ஸ்டாக் டேக்கிங் எடுத்தால் தான் தெரியும். இருபத்தாறு எலெக்ஷனுக்கு இருபத்தி நாலுலேயே குழு போடுறதுன்றது வந்து டெஃபினட்டாக வந்து நீங்கள் சொன்னது கரெக்ட். அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எல்லாம் இருக்குது. ஆனால் அப்போ தான் பயம் அதிகமாக வருது. நீங்கள் பயம் இருக்கலாம், பயத்தை காண்பித்து கொள்ளக்கூடாது. கடந்த காலங்களில் யாராவது இப்படி பண்ணாங்களான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. இருபத்தாறு எலெக்ஷனுக்கு இருபத்தி நாலுலேயே குழு போட வேண்டிய அவசியம் என்பது வந்து சி ரொம்ப ஓவர் ப்ரிப்பரேஷன் இருந்ததுன்னா it end up in disaster. அது ஒன்று இருக்குது. எந்த அடிப்படையில் என்னத்தை பேசுவீங்க நீங்கள்? அஞ்சு இன்னும் இருபத்தி ரெண்டு மாதத்துல இந்த run up to the election ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குதுன்னா ஓகேங்க. டுவெண்ட்டி டூ மந்த்ஸ்னு இருக்கும்போது என்ன பிளான் பண்ணுவீங்க நீங்கள்? என்ன எதை பிளான் பண்ணுவீங்க? What will you plan? ஏன்னா பிளான்ன்றது வந்து அப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு, அப்போ என்ன சுச்சுவேஷன் இப்போ எப்படி தெரியும்?
இல்லை சார், இப்போ எலெக்ஷனுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆப்கி பார் சார்சோ பார்னு பிரதமர் Modi சொன்னதை கேள்விக்கு உட்படுத்தியவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருநூறு பிளஸ் அப்படிங்கிற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்றதை நம்ம எப்படி ரீட் பண்ண வேண்டியிருக்கு?
பயம்தான் பயம்தான். அது ஆப்கி பார் சார் சோ பார், அது ஆப்கி பார் தோசோ பார், இது டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்றதும் சார் சோ பார் ரெண்டும் ஒன்று தான். அதுவாது ஆறு மாதத்துக்கு முன்னால் நாலு மாதத்துக்கு முன்னால் சொன்னாருங்க அவர். இது இருபத்தி ரெண்டு மாதத்துக்கு முன்னால் சொல்ல வேண்டிய அவசியம் எப்படி இருக்குது? என்ன நடக்கும்னா, see a day is a long period in politics. ஒரு நாள்ன்றது அரசியலில் லாங் பீரியடுன்னுவாங்க. இப்போயே நாங்கள் இரநூறு சீட்டு ஜெயிப்போம் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அபத்த களஞ்சியம். இது இதெல்லாம் வந்து எதையோ மறைக்கிறதுக்கும் எதுலேருந்தோ அது கவனத்தை திசை திருப்புறத்துக்கும் இவர்கள் எப்படியெல்லாம் செயல்படுகிறார்கள். இது நான் பார்த்த திமுக இது கிடையாது. இப்படிலாம் கலைஞர் பிளான் பண்ண மாட்டார். டுவெண்ட்டி டூ மந்த்ஸுக்கு முன்னாலெல்லாம் எலெக்ஷன் நாங்கள் இரநூறு சீட்டு ஜெயிப்போன்றதெல்லாம் வந்து ஜெயிப்போம்னு சொல்லுவார். இரநூறு சீட்டு ஜெயிப்போம் குழுவை போடுறதெல்லாம் வந்து I think இது வேறு டைமென்ஷனில் போகுது இந்த பால் இந்த பாலிடிக்ஸ். அவங்க திமுகக்குள்ளே இருக்கக்கூடிய வேறு சில விஷயங்கள் அதுலேருந்து த திசை திருப்புறத்துக்கும் உள்ளுக்குள்ளே பயங்கரமான இன்னர் பிக்கரிங்ஸ் இருக்குது. மூணு மாவட்ட மாநில மூணு மாநகராட்சியில் என்ன நடந்தது நம்ம பார்த்தோம். காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மட்டும் தப்பிச்சிட்டாங்க, அந்த அம்மா தப்பிச்சிட்டாங்க. மற்ற ரெண்டு இடத்துலையும் மேயர்கள் தலை உருண்டு இருக்குது, வேறு மேயருங்க வந்திருக்காங்க. அந்த
போட்டி வேட்பாளருக்கு வாக்குகள் ஃபார்ட்டி பர்சன்ட் விழுந்ததையும் பார்த்தோம்.
ஃபார்ட்டி பர்சன்ட் விழுந்திருக்கு. அதில் எதற்காக இந்த மேயர்கள் மாற்றப்பட்டார்கள்ன்ற கா காரணத்தை திமுக தலைமை மக்களுக்கு தெரிவிக்கணும்ல. என்ன காரணம்? அவங்க கொள்ளை அவர்கள் வந்து அதிகமாக கையூட்டு பெற்றார்கள், கொள்ளை அடிச்சாங்க. வெளிப்படையாக சொல்கிறதுனா எங்களுக்கு கட்டிங்கில் பங்கு வரலன்னு அவங்க கவுன்சிலர்ஸே சொல்கிறாங்க. சி இது அன் அன்பிரசிடென்டடு. இந்த இந்த மாதிரி சார்ஜஸ் பொதுவெளியில் வந்ததுன்னா ஜெயலலிதா பீரியடில், எடப்பாடி பீரியடில், அதிமுகவோட மூணு மாநகராட்சிகளில் ரெண்டு மாநகராட்சி மூணு மாநகராட்சியில் பிரச்சனை வந்து ஒன்று தப்பிச்சு ரெண்டு மாநகராட்சி மேயர்களை மாற்றுறாங்க ஊழல் குற்றச்சாட்டில் அப்படின்னா திமுக வந்து வானத்தை வில்லா வளைச்சிருக்கும். தமிழ்நாட்டில் லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சு ஆடுதுன்னு. ஊழல் இருக்குன்னு சொல்கிறவன் அண்ணா திமுக காரனோ பிஜேபி காரனோ பாமக காரனோ கிடையாது, திமுக காரன்.
மேயர் வந்து எல்லாத்துலேயும் கையை வைக்கிறாரு, எங்களுக்கு பங்கு கொடுக்க மாட்டேன்றாருன்னு ஓப்பனாக தெரு தெருவாக பேசுகிறான் கவுன்சிலர்ஸ். லோக்கல் மீடியா பூரா full of information against may mayor. அந்த information provided with the D M K councillors. Loot, சூறையாடி கொண்டிருக்கிறாருன்னு பேசுகிறான் கவுன்சிலர்ஸு. வெளிப்படையாக ஒளிவு மறைவே இல்லை.
அமைச்சர் போயிட்டு அடுத்த மேயரை தேர்ந்தெடுக்க போகும்பொழுது அவர்கிட்டயும் வாக்குவாதம்,
அவர்கிட்ட சண்டை, கே நாயர்கிட்ட சண்டை போடுறாங்க. சரி, அது கூட the the essence of democracy. நான் அதை கூட ம அது எனக்கு ஒரு பெருசு இல்லை. காங்கிரஸில் நடக்கும் அது, சட்டையெல்லாம் கிழிச்சுப்பாங்க. நான் அதை பெருசாக நடக்கல. அவ தொண்டர்களோட விருப்பத்தை, கவுன்சிலர் விருப்பத்தை மீறி வேற ஒருத்தரை திணிக்கிறாங்க தலைமை, அதை கவுன்சிலர்ஸ் ரெசிஸ்ட் பண்ணுறாங்கன்றது it's an essence of democracy, அதில் தப்பே இல்லை. ஆனால் கொள்ளை அடித்தான், சூறையாடினா, மாநகராட்சி அரசாங்க பணத்தை திருடினா, கட்டிங் எங்களுக்கு வரல, அவன் கொள்ளை அடிச்சுட்டு போட்டான், எங்களுக்கு வர கட்டிங் கூட அவர் எடுத்துகிட்டு போட்டாருன்னு வெளிப்படையாகவே வந்து எங்கள் ஷேர் அவர் எடுத்துகிட்டு போறாருன்னு வெளிப்படையாக சொல்கிறான்.
எங்க ஷேரையும் அவர் எடுத்துட்டு போறாரு.
அப்போ கொள்ளடிக்கிறதுக்கும் ஒப்புதல் வாக்குமூலம் அவங்களே கொடுக்குறாங்க திமுக கவுன்சிலர்ஸை. தாங்கள் கையூட்டு பெறுகிறோம் என்பதற்கான ஒப்புதல் வாக்குமூலத்தையும் அவங்களே கொடுக்குறாங்க. கவுன்சிலர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஷேரை கொடுக்காததால தான் மேயர் மாற்றப்பட்டாருன்றது தான் உண்மை. எதற்காக மேயர் மாற்றப்பட்டாருன்னு தலைமை சொல்லவே இல்லையே.
கவுன்சிலர்ஸ் எல்லாம் டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் கட்டிங் எதிர்பார்க்குறாங்களோ?
ஆமாம், கடந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. எங்களுக்கு வர வேண்டிய ஷேர் எங்களுக்கு இல்லை. இது எல்லாமே ஓப்பனாக இருக்குங்க. இது எதுவுமே ஏடிஎம்கே பிரச பிரதான எதிர்கட்சி கொண்டு வந்த குற்றச்சாட்டோ அல்லது வந்து மீடியா வந்து ஸ்கேம்னு சொல்லி ஸ்கூப் எடுத்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணதோ இல்லை. இந்த எந்த கஷ்டத்தையும் எதிர்கட்சிகளுக்கும் மீடியாவுக்கும் கொடுக்காம திமுக கவுன்சிலர்களை தெருவில் போட்டு உடைச்சாங்க, அதை பொது வெளியில் போட்டு உடைச்சாங்க. Local media, local television channels, local news papers are full of corruption charges against the respective mayors.
But அதை பிக் பண்ண வேண்டிய ஏடிஎம்கேவும் மீடியாஸும்
பண்ணலை. பிக் பண்ண வேண்டிய ஏடிஎம்கேவால் பெருசாக பண்ண முடியல. ஏன்னா they're docile and they're down and அண்டரா. சரி, ஏடிஎம்கே பண்ணலங்க. அவங்களுக்குள்ள ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குள்ளே இந்த மாதிரி சன்னிங் வரும், கிரைசிஸ் வரும், அவங்க பிரிஞ்சு கிடக்குறாங்க. They are fighting for their survival, they are gasping for their survival, for their breath. Media என்ன பண்ணுது? நீ கஷ்டமே படாத இந்தான்னு கையில் கொடுக்குறான். அவர் சொன்னார் அப்படின்னு போடுறானே ஒழிய, அவர் பேட்டியை ஒளிபரப்புறானே ஒழிய, அதை தாண்டி உள்ள அங்கே என்ன நடந்திருக்கு, இந்த கார்பரேஷன்ஸ் வேர் லூட்டடு. அவன் சொல்கிறான், நான் சொல்லலை. ஏன் மீடியா பிக்கப்பே பண்ணல? ஆகவே இந்த கண்டிஷனில் நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தாறு எலெக்ஷனுக்கு குழு போடுறதும் இரநூறு சீட்டு ஜெய் பண்ணுறதும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உள்ளாட்சி அமைப்புகள் தான் நிர்வாகத்தோட ஆணிவேர்.
அடுத்து ஊரக உள்ளாட்சி தேர்தல்.
அடுத்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது.
ம்
அப்போ இது கட்சி கட்டமைப்பு எப்படி பாதிக்கும்? அதில் கூட நீங்கள் ஜெயிக்கலாம். இதெல்லாம் அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது காட்டும்.
ஏன்னா அந்த வார்டில் இருக்கக்கூடிய வாக்குகளை சிந்தாம சிதறாம கொண்டு போய் சேர்க்க வேண்டியது லோக்கல் பாடியில் இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்.
லோக்கல் பாடிக்கு அவ்வளோ பெரிய ரோல் இருக்குது. அசம்பிளி எலெக்ஷன்ஸில் வந்து பார்ட்டி ஜெயிக்கிறதுக்கு லோக்கல் பாடிஸோட ரோல் பெரிய ரோல். அங்கே எவ்வளோ சண்டை நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ நிர்வாகம் எங்கே போய் நிற்குது? எதற்காக இவர்கள் மாற்றப்பட்டார்கள்? நிர்வாக காரணம் என்று அரசு சொல்லி தப்பித்து விட முடியாது. ஏன்னா கவுன்சிலர் சொல்கிறான் மேயர் திருடி இருக்காருன்னு. அப்போ இந்த நிலைமையில் நீங்கள் வந்து ஒரு ஆளும் கட்சி, complete collapse of the opposition, total surrender by the media, இதுக்கு மத்தியில் தான் நீங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தாறு எலெக்ஷனுக்கு குழு போடுறீங்க, நாங்கள் இரநூறு சீட்டு ஜெயிப்போன்றீங்க. இது வந்து heading for a serious crisis. இது வந்து எல்லாம் நல்லா இருக்க வரைக்கும் மேஜராக ஏதாவது ஒரு ஃப்ளாஷ் பாயிண்ட் வந்ததுன்னா they'll be in deep trouble.
Twenty twenty ஒனுக்கு பிறகு நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திலும் கூட திமுக காரங்களே நின்னாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கிரைசிஸ் வந்தது. அப்புறம் முதலமைச்சரே தலையிட்டு சொன்ன பிறகும் கூட ஒரே ஒருத்தவங்க தான் ரிசைன் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ நடைபெறக்கூடிய நடைபெற இருக்கக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலிலும் அந்த ட்ரெண்ட் வந்தது அப்படின்னா கூட்டணி கட்சிகள் கிட்ட அது மிகப்பெரிய கொந்தளிப்பு அடுத்த கட்டத்துக்கு ஏற்படுத்தாதா? ஏற்படுத்தினால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? அது அது ஃபர்தரா அடுத்து நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எதிரொலிக்காதா அந்த அதிருப்தி?
கண்டிப்பாக எதிரொலிக்கும். இவங்க நினைக்கிற மாதிரி பார்லிமெண்ட்டில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்ச மாதிரிலாம் அசம்பிளிலலாம் அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்கும். நம்பர் டூ, லோக்கல் பாடிஸில் இருக்க இந்த இஷ்யூஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். பட் இது நம்ம பேச வேண்டியது why media is keeping quiet, why are this much? அங்கே டெல்லியில் Modi காலடியில் விழுந்து கிடக்கிற மாதிரி இங்கே வந்து ஸ்டாலின் காலடியில் விழுந்து கிடக்குறாங்க. இவ்வளோ தூரம் லட்டு மாதிரி இஷ்யூஸை கையில் கொடுத்தோம், அப்படியே ப்ரோட்டோடைப்பாக தான் இது இருக்குது. There are several similarities. அங்கே சார் சோ பார்னா இங்கே டூ ஹண்ட்ரட் ப்ளஸ். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அங்கே ஒரு ஃபேக்ட் செக் யூனிட்னா இங்கே ஒரு ஃபேக்ட் செக் யூனிட். அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே இங்கே பண்ண வேறு வேறு பேரில் பண்ண வேண்டியது, அவ்வளோதான். அப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா ஒரு மாநிலம் எவ்வளோ தூரம் சிக்கலுக்குள்ளாகன்றதுக்கு டெக்ஸ்ட் புக் கேஸாக தமிழ்நாடு உருவாகிட்டு இருக்குது. ரிமெம்பர் ஆல்வேஸ் வின்ஸ்டன் டிசரைலி சொன்னது தான், ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலம் பலவீனமாக இருக்கக்கூடாது. எதிர்கட்சி பலவீனமாக இருப்பது ஜனநாயகத்துக்கு பேராபத்து. ஆளுங்கட்சி பலவீனமாக இருக்கலாம். அதான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில்.
ஆளுங்கட்சியான திமுக ஒரு பக்கம் அப்படின்னா அதிமுகல ஒரு அவசர செயற்குழு கூட்டம் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட செயலாளர் கூட்டம் தான் அவங்களும் இனிஷியலி எய்ம் பண்ணாங்க. வேற சில ரீசன்ஸ்க்காக, அது இன்டர்னலி வேற ரீசன்ஸ்க்காக இப்படி ஒரு இடத்த இடத்தை நோக்கி நகர்றாங்க. எடப்பாடி அவர்கள் கட்சியை கன்சாலிடேட் பண்ண பிறகும் கூட அவரால் இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு கட்சியினரை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்காரா? அந்த ப்ராசஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்க?
ஆனால் ஈ ஸ்ட்ரகிளிங். அவர் ரொம்ப பெரிய மோசமான நிலைமையில தான் அதிமுக இருக்குது. அதிமுக கடுமையான நெருக்கடிகள் உள்ள ஆளாகி இருக்கிறது.
எடப்பாடி வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நாலு தோல்விகளை சந்தித்திருக்கிறார். அசம்பிளியில் ஜெயிச்சா கூட வந்து தோல்வி தோல்வி தான். ரெண்டு பார்லிமெண்ட், ஒரு அசம்பிளி, ஒரு லோக்கல் பாடியில் படுதோல்வியை சந்தித்திருக்கிறார். அது இந்த கடைசியாக நடைபெற்ற மக்களவை தொகுதி தேர்தல் என்பது மோசமானது. ஏன்னா ஒரு பத்து தொகுதியில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அன்ஸ் அன்பிரசிடென்டட்.
ஒரு நிறைவு கேள்வி சார். ஒரு தெலுங்கானா மாடலை இங்கே ட்ரை அவுட் பண்ணுறதுக்கு பாஜக குறிப்பாக, ஏன்னா அங்கே அஃப்கோர்ஸ் இப்போ தான் ஆட்சியை இழந்தார் கேசிஆர் அப்படின்னாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலில் it was Congress versus பிஜேபின்னு தான் மாறுச்சு. அவங்களால ஒன்று கூட ஜெயிக்க முடியல, காங்கிரஸும் பிஜேபியும் தான் சீட்ஸை ஜெயிச்சாங்கிறத பார்க்குறோம். அப்படி ஏடிஎம்கேவை நம்பர் டூவாக இருந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் சைட்லைன் பண்ணிட்டு ஒரு இதை நோக்கி போகலான்னு இப்போ டுவெண்ட்டி சிக்ஸை பேஸ் பண்ணி பிஜேபி அங்கே அவங்களுக்கு கோயலேஷன் சர்க்கார் இருக்கிற காலகட்டத்தில் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இன்னும் ஒரு லாங்கர் ரன்ல தான் பார்த்து போவாங்களா தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் சொல்கிறேன். இல்லை, தமிழ்நாட்டில் அவங்கள ஒன்றும் பெரிய ஸ்டேக்ஸ் இல்லை. இந்த தினமலரில் வந்த நியூஸ் அசைன்மெண்ட்டுன்னு அவருக்கு அண்ணாமலை கொடுத்துருக்காங்க, ஏடிஎம்கேவை பின்னுக்கு தள்ளிட்டு நீங்கள் போங்க முன்னால். I think அந்த நியூஸ் உண்மைன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்க தெளிவாக வந்து ரெண்டு திராவிட கட்சிகளை ஒரு கட்சி ஒழியணும்னு விரும்புகிறாங்க. ஏடிஎம்கேவோட சேர்ந்து அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வாங்கி ஜெயிக்கிறதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம தலைமையில் கூட்டணி வரணும், அதில் தோத்துட்டு போனால் போகிறோம். திமுக வந்தால் வந்துட்டு போட்டோம். ஏடிஎம்கே முதல்ல காலி ஆகணும்னு Modi விரும்புகிறார். Modi யை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா கலைஞர் மறைவுக்கு பிறகு இங்கே ரெண்டு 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 திராவிட கட்சியில் ஒன்றுக்கு ஒன்று ஒழியணும், அப்போ தான் நம்ம வளர முடியும்னு நம்புகிறாங்க. திமுகவோட பிஜேபி ஏடிஎம்கேவோட சேர்ந்துக்கிட்டு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வாங்கிட்டு அதில் நாலு சீட்டு ஜெயிச்சுட்டு ஏடிஎம்கேவில் பவரில் உட்கார வச்சு நமக்கு என்னன்னு பார்க்குறாங்க. அதனால் ரெண்டு தேர்தல் தோத்தாலும் பரவாயில்லன்ற மூடுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த முயற்சியில் நான் நாலு முனை அஞ்சு முனை போட்டியில் வந்து திமுக ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டோன்ற முடிவுக்கு வந்துட்டார் Modi. Annamalai க்கு அசைன்மெண்ட் அப்படின்னு அந்த கொடுக்க அந்த அமித்ஷாவோட அந்த பிஆர்எஸ் எப்படி பின்னுக்கு தள்ளிட்டு தெலுங்கானாவில் காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபின்னு வந்ததோ அந்த மாதிரி இங்கே ஏடிஎம்கே தள்ளிட்டு நம்ம வரணும்னு அவங்க விரும்புகிறாங்கன்றதும் அந்த அசைன்மெண்ட்டுக்கு அமித்ஷா கொடுக்கப்பட்டிருக்கிறதும் உண்மைன்னு தான் நான் நம்புகிறேன். ஆனால் அது நடக்குமானா அது வேறு விஷயம். அவ்வளோ சுலபமாக ஏடிஎம்கேவை புஷ்பேக் பண்ண முடியாது கீழே. ஆனால் பார்லிமெண்ட்டில் பத்து சீட் அவங்க மூணாவது இடத்துக்கு வந்திருக்கிறத பார்க்கும்போது ஏடிஎம்கே ஸ்பிளிட்டடாக இருந்ததுன்னா D M K will come come up with with brutal majority உண்மை. ஆனால் ஏடிஎம்கேக்கு பெரிய சரிவு வரும். அதை தான் அவங்க விரும்புகிறாங்க. அந்த ஓட் பேங்க் தாங்கிட்ட வரணுன்றாங்க.
இந்த அறுபத்தஞ்சு
ஏடிஎம்கே கரைய கரைய அந்த வாக்கு வங்கி எங்கேயும் போயிடாது, திமுக சத்தியமாக போகாது. அது தங்கிட்ட ஓரளவு விரும்பணும்னு விரும்புகிறாங்க.
எரோடாகி நம்மளை நோக்கி வரட்டும்
நம்மளை நோக்கி நகரணும். It's a long term game. அது அவங்க எப்பயுமே தேர் எக்ஸ்பர்ட்ஸ் இன் லாங் கேம். இந்த தினமலர் நியூஸ் அசைன்மெண்ட் டு இவர் Annamalai உண்மைன்னு தான் நான் நம்புகிறேன்.
Annamalai. பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.